ஆத்தூர் காவல்துறையின் அறிவிப்பு. பொதுமக்களின் கவனத்திற்கு, கோடை காலம் என்பதால் இரவு நேரங்களில் தங்களின் வீட்டுக் கதவினை, ஜன்னல்களை திறந்து வைத்துவிட்டு உறங்க வேண்டாம். இரவு நேரங்களில் வீட்டை சுற்றி மின்விளக்கு எரிய வசதி ஏற்படுத்திக் கொள்ளவும். தங்களுக்கு சந்தேகப்படும்படியான நபர்கள் உங்கள் பகுதியில் ஏதேனும் நடமாட்டம் இருந்தால் காவல் நிலைய தொலைபேசி எண்ணிற்கு தகவல் தெரிவிக்கவும். ஆத்தூர் காவல் நிலைய தொலைபேசி எண் 240705, செல் 9498100988. வெளியூர் செல்லும் குடும்பத்தினர் தங்களது முகவரி மற்றும் கைபேசி எண்ணை தவறாமல் காவல் நிலையத்திற்கு தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறோம். ஜன்னல் அருகே நகை மற்றும் வீட்டு சாவிகளை வைக்க வேண்டாம். பீரோவை பூட்டி சாவியை மறைத்து வைக்கவும். இரண்டு சக்கர வாகனங்களை நிறுத்தும் பொழுது பாதுகாப்பான இடத்தில் பூட்டி வைக்கவும். முன்பின் அறியாதவர்களிடம் இருசக்கர வாகனத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். அறிமுகம் இல்லாதவர்கள் கொடுக்கும் உணவுப் பண்டங்களை வாங்கி சாப்பிட வேண்டாம். தெரியாத நபர்களிடம் தங்களின் ATM கார்டை கொடுத்து ஏமாற வேண்டாம். பணம் எடுக்கும் பொழுது நம்பிக்கையானவர்களை உடன் அழைத்து செல்லவும். கடைகளில் CCTV கேமராக்களை பொருத்தி திருட்டு மற்றும் குற்றங்களை தடுக்க உதவுங்கள். என்றும் மக்களின் நண்பனாய் ஆத்தூர் காவல் நிலையம். தொடர்புக்கு போன் 240705, செல் 94981000.